தமிழகத்தில் திமுக ஆட்சியில் ஏழாயிரத்து ஐநூறு கொலைகள் நடைபெற்றுள்ளதாக பாஜக மாநில தலைவர் Nainar nagendran குற்றம் சாட்டியுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹொசூரில் மக்கள் மத்தியில் அவர் உரையாற்றியதை மினி டாக்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
தமிழ்நாடு முழுவதும் எல்லா பள்ளிக்கூடங்களின் வாசலிலும் கஞ்சா விற்பனையாகிறது. கஞ்சா மட்டுமல்ல, ஆசிரியரே வகுப்பு வரும்போது கஞ்சா போட்டுக்கிட்டு வரக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை. ஆனால் தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு பள்ளி கல்வித்துறை மிக மோசமான சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் கஞ்சா, போதைப் பொருட்கள், பாலியல் வன்கொடுமைகள். பத்து வயது குழந்தை முதல் எழுபது வயது பெண்கள் வரை ரோட்டில் நடமாட முடியாத ஒரு சூழ்நிலை இந்த ஆட்சியில் வந்திருக்கிறது. காவல்துறை முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இல்லை, டிஜிபி இல்லை, டிஜிபி போட முடியவில்லை அவர்களால். இந்த ஆட்சி ஒரு டிஜிபியை கூட பொறுப்பாளர் டிஜிபியை காவல்துறை டிஜிபியாக நியமிக்க முடியாத ஒரு அரசு இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. நாலு மாசமா ஒரு டிஜிபியே போட முடியவில்லை. எப்படி சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியும்? எப்படி பாலியல் வன்கொடுமையிலிருந்து மக்களை பாதுகாக்க முடியும்? பதினைந்து சதவீதம் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள், ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், ஏழாயிரத்தி இருநூறு கொலைகள் நடைபெற்றிருக்கிறது இவருடைய ஐந்தாண்டு கால ஆட்சி. போன பொங்கலுக்கு ரூபா கொடுத்தாங்களா? இல்லை. ஆனால் அதுக்கு முந்தைய பொங்கலுக்கு ரூபா கொடுத்தாங்க, பாராளுமன்ற தேர்தல் வருது அப்படின்னு தெரிந்தவுடனே. ஆனால் இப்பொழுது வருவதற்கு இப்பொழுது அரசாங்கத்தில் கஜானாவில் பணம் இல்லை. அதனால் இப்பொழுது திண்டாடி கொண்டிருக்கிறார், என்ன செய்வது, பணம் கிடையாது. ஆனால் அப்படி ஐயாயிரம் பத்தாயிரமாவது கொடுக்கலாம் என்று சொன்னால் அதற்கும் வழி இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் தொகுதியிலும் இப்பொழுது முப்பது கோடி நாற்பது கோடி அங்கே பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. ஓட்டுக்கு ரூபா கொடுப்பதற்காக பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஐநூற்றி முப்பத்தி மூணு மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal Medical College அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் nine point nine lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.